Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். Karpathuiasல இப்ப நம்ம பார்க்க போறது பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல முக்கியமா சொல்லப்பட்ட tnpsc எக்ஸாமுக்காகவே கேட்கலாம் அப்படின்னு சொன்ன தகவல்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பிக்சர்ஸ் எல்லாம் நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியோடைய அஃபீஷியல் வெப்சைட்ல இது எல்லாமே இருக்கு, அதை போய் எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த பிடிஎஃப்பும் நம்மளுடைய டெலிகிராம்ல இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா Tamil Nadu development and centre sorry culture, Tamil வளர்ச்சி மற்றும் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க தமிழ்ல. ஸோ இதுல எதெல்லாம் கேள்வியா வரப்போகுது அப்படிங்கிற சொல்லிடுறேன். இங்க பாக்குற எல்லாமே கொஸ்டின் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்தீங்கன்னா தமிழ் இலக்கிய மொழிபெயர்ப்பு ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருஷமும் நூறு புத்தகத்தையாவது மொழிபெயர்க்கணும்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அடுத்த அஞ்சு வருஷத்துல ஐநூறு புத்தகம். இதுக்கு எவ்வளவு ரூபா செலவு பண்றாங்க அப்படின்னு கேட்டா பத்து கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ் புத்தகத்தை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றாங்க. ரைட். அடுத்த கேள்வி, பண்டைய கையெழுத்து பிரதினி பிரதிகளை, அதாவது இங்க மேனுஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அதாவது கைப்படவே எழுதியிருப்பாங்கல்ல, அதை எல்லாமே டிஜிட்டல் மயமாக்குதல். இது என்னைக்கோ வந்து ஆரம்பிச்சிருக்கணும், ஆனா இப்ப யாவது பண்றாங்களே. இது என்னன்னு கேட்டா தமிழ் பனை ஓலையில வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்கல்ல, ஸோ அதாவது எழுத்தாணி வச்சு எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அரிய வெளியீடுகளை டிஜிட்டலா இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல பிடிஎஃபா, அந்த மாதிரி வந்து மாத்துறதுக்காக இரண்டு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. உலக தமிழ் ஒலிம்பியாட், இங்க பாருங்க மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பா, உலக தமிழ் ஒலிம்பியாட் பத்தி கொஸ்டின்ஸ் கண்டிப்பா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. World Tamil Olympiad annual competition to promote Tamil language and cultural culture globally. உலக தமிழ் ஒலிம்பியாட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி வளர்ப்புக்காக கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்காக வருடாந்திர ஒரு போட்டி நடக்கும். தமிழ் பேசு தங்க காசுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அடுத்தது ரொம்ப முக்கியமானது கொஸ்டின் கொஸ்டின் கொஸ்டின், இதுதான் கேள்வியா கேட்க போறாங்க குரூப் ஃபோர்ல. அருங்காட்சியகங்கள், என்னென்ன அருங்காட்சியகங்கள், இது பத்தி நான் ஸ்டார்ஸ் ஏற்கனவே போட்டிருக்கேன். அகரம் மொழிகள் அருங்காட்சியகம், இந்த அகரம் மொழிகள் அருங்காட்சியகம் மதுரையில கொண்டு வர்றாங்கப்பா. அகரம் மொழிகள் அருங்காட்சியகம் மதுரையில் வரப்போகுது. ஓகேங்களா? சோ இது கேள்வி. அடுத்தது ஈரோட்ல நொய்யல் அருங்காட்சியகம் கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல நாவாய் அருங்காட்சியகம் வரப்போகுது. ஓகேங்களா? சோ இப்ப இப்ப நீங்க பார்த்து நான் சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அருங்காட்சியகம். ஓகேங்களா? அதே மாதிரி சிந்துவெளி ஆஹ் கலாச்சார காட்சியகம், இது வந்து பாத்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்துல கண்டுபிடிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு நூற்றாண்டு விழாவை நினைவு கூறும் வகையில சென்னையில ஒரு காட்சியகம் கொண்டு வர்றாங்க. நாற்பது கோடி ரூபாய் செலவுலங்க.
அடுத்த தகவல் பாருங்க, கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வரும். ரூரல் டெவலப்மெண்ட், அதாவது கிராமப்புற மேம்பாட்டுக்காக என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, இது எடுத்துக்கோங்க. கொஸ்டின் கண்ணா கொஸ்டின். ஓகே, ஸோ கலைஞர் கனவு இல்லம் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவுல வருஷத்துக்கு ஒரு லட்சம் புதிய வீடுகள் கட்டப்படும். ஓகேங்களா? அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு லட்சம் வீடுகள் கட்டப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததுதான்ப்பா கன்ஃபார்ம் கொஸ்டின், எழுதிக்கோங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய tnpsc ட்ரெண்ட்ல இப்படிதான் சுருக்கப்பட்ட விஷயத்தை அக்ரோனிம பிரித்து சொல்லவும் அப்படின்னு நிறைய தடவை கொஸ்டின் கேட்கறாங்க. போன குரூப் டூ குரூப் ஃபோர்ல நீங்க பார்த்திருப்பீங்க. எம்ஜிஎஸ்எம்டி, எம்ஜிஎஸ்எம்டினா என்ன? ஏதோ வேற ஏதோ ஒரு பன்னாட்டு நிறுவனம் மாதிரி தெரியுதுல, அதான் இல்ல. கிராமப்புற, அதாவது எம்ஜினா முதல்வர், எம்னா முதல்வர், ஓகேங்களா? ஜினா கிராம, எஸ்னா சாலை, எம்னா மேம்பாட்டு, டீனா திட்டம். இதனுடைய சுருக்கி தான் எம்ஜிஎஸ்எம்டி அப்படின்னு சொல்றாங்க. முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம். இது இங்கிலீஷ்லயே நான் கொடுத்துருக்கேன், நீங்க பாருங்க. ஸோ இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபா ஒதுக்கி இருக்காங்க. எவ்வளவு கிலோமீட்டர் சாலை? ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். அடுத்தது வீடுகள் எல்லாம் புனரமைப்பதற்காக ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அதுக்காக கிராமப்புறங்கள்ல விளிம்பு நிலை பிரிவினருக்கு அறுநூறு கோடி செலவுல இருபத்தையாயிரம் புது வீடு கட்டித்தரப்படும். அடுத்தது முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது நகர்ப்புற நிர்வாகத்துக்காக என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கிராமப்புற சாலை மேம்பாட்டு பார்த்தோமா, அதே மாதிரி நகர்ப்புற சாலை மேம்பாட்டு, அதுக்காக ஆறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் சாலைகள் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபா செலவுல மேம்படுத்தப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்பா மதுரையில நிறைய சாலைகளே இல்லாம இருக்கு, இருந்தாலும் குண்டு குழியுமா இருக்கு. கொஞ்சம் இதை விரிவாக பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. அடுத்தது மேம்பாலங்கள் உட்கட்டமைப்புகள். சென்னையில மே ஒரு மேம்பாலம் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி பத்து கோடி ரூபா செலவுக்கு எங்க இருந்து எங்கன்னு பாருங்கப்பா, ஃபிளைஓவர் வந்து கொருக்குப்பேட்டை, ஓகேங்களா? சோ கொருக்குப்பேட்டை ஃபிளைஓவருக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இது கொஸ்டினா வராது, ஏன்னா சென்னையில மட்டும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டமா இருக்கு. ஸோ அதனால வராது, ரைட்? மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க. அடுத்தது கழிவு மேலாண்மை, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். இது வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குப்பா. சென்னை தாம்பரம் பயோ சிஎன்ஜி ஆலை. ஸோ இது வந்து எங்க இந்த பயோ சிஎன்ஜி ஆலை இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. சென்னை மற்றும் தாம்பரம் இங்க வந்து வேஸ்ட் டு எனர்ஜி பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வர்றாங்க. மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி. எவ்வளவு எவ்வளவு மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி. அடுத்தது ஆற்றங்கரை மேம்பாடு கண்டிப்பாக பண்ணணுங்க. குறிப்பா மதுரை வைகையில பண்ணியே ஆகணும். திருச்சி, மதுரை, ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலியில் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் நடைபாதைகள் மற்றும் நவீன வசதிகளுக்காக நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பா அந்த ரிவர் சைட் டெவலப்மெண்ட் பண்ணியே ஆகணும். திருச்சியிலையும் சரி மதுரையிலையும் சரி ஹெவியா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. கோயம்புத்தூர்ல நல்லாவே மெயின்டைன் பண்றாங்க, ஆனா அதுவும் செய்ய வேண்டியதுதான். ரைட். அடுத்தது வாட்டர் ரீசோர்ஸ், அதாவது நீர் வளத்திற்காக ஒன்று சிடபிள்யூஎஸ்எஸ் தான் பார்த்துக்கோங்கப்பா. இதுவும் வந்து விரிவாக்கம் கேட்க வாய்ப்பு இருக்கு. கம்பைன்டு வாட்டர் சப்ளை ஸ்கீம்ஸ், ஒருங்கிணைந்த நீர் வழங்கல் திட்டம். இது புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தென்காசி, தூத்துக்குடி, திருப்பூர், ஈரோடு மற்றும் திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்ல லட்சக்கணக்கான மக்கள் பயனடையும் முக்கிய திட்டங்கள் கொண்டு வர்றாங்க. நீர் வள மேம்பாட்டுக்காக இந்த இது இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரிங் மெயின் பைப்லைன் திட்டம், சென்னையில சமமான நீர் விநியோகத்தை கொண்டு வர்றதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அது என்ன ரிங் மெயின் பைப்லைன் ப்ராஜெக்ட் எதுக்காக அப்படின்னு கேட்டா சமமான நீரை வந்து கொடுக்கறதுக்காக கொண்டு வரப்பட்டது. ரைட். அடுத்தது நீர்வளத்துல இருந்து கொஸ்டின் வரும்னு சொல்லியாச்சா. அடுத்தது பெண்கள் நலம் இல்லைன்னா பெண்கள் மேம்பாடு, அதுக்காக செல்ஃப் ஹெல்ப் குரூப் எஸ்ஹெச்ஜி சுய உதவி குழுன்னு சொல்லுவாங்கல்ல, பத்தாயிரம் புதிய சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க கடன் மூலியமாக. அதுக்கு ஒரு இலக்கு வச்சிருக்காங்கப்பா, முப்பத்தி ஏழாயிரம் கோடி. பணியிரும் பணிபுரியும் பெண்கள் விடுதிகள் பத்து இடங்கள்ல விடுதி கொண்டு வர்றாங்க. ஸோ அதுவும் வந்து ஏற்கனவே இருக்கு, பட் ஜஸ்ட் நம்பர்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். பெண் மாணவர் விடுதிகள் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை மூணு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண் மாணவர்கள், அதாவது கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருப்பாங்கல்ல, அவங்களுக்கான ஹாஸ்டல் கொண்டு வர்றாங்க. ஸோ இதுல இருந்து டைரக்ட் கொஸ்டின்ஸ் வருமானு தெரியாது, ஆனா மெயின்ஸ்ல இதெல்லாம் தமிழ்நாடு பட்ஜெட்ல இருக்குன்னு நீங்க வந்து சொல்லலாம். ரைட். அடுத்தது கல்விக்கான பள்ளி மேம்பாட்டு, இப்ப பிஎம் ஸ்ரீ திட்டம் எல்லாம் ரொம்ப பெரிய சர்ச்சையா மாறிச்சு இல்ல. அப்ப தமிழ்நாடு கல்வி என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். ஸ்கூல் அப்கிரேடேஷன் ரெண்டாயிரம் ஸ்கூல்ஸை வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் லேப், ஹைடெக் லேபோட அப்கிரேட் பண்றாங்க, தரம் உயர்த்தப்படுகிறது. அடுத்தது உயர்கல்வி, குறிப்பா அண்ணா பல்கலைக்கழகம். கொஸ்டின் பா கொஸ்டின் எழுதிக்கோங்க, இது கண்டிப்பாக கேள்வியா வரும். அண்ணா யூனிவர்சிட்டியை வந்து உலகத்தரமாக மாற்ற வேண்டும். அதுவும் எப்படி, இந்தியாவில் முதல் பத்து இடங்களுக்குள்ளேயும் உலக அளவில் நூத்தி ஐம்பதுக்கு இடங்களுக்குள்ளேயும் கொண்டு வரணும். இந்த தரவரிசையெல்லாம் கொண்டு வருவாங்கல்ல அந்த மாதிரி. ஸோ இப்போ சென்னை ஐஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கு, பாம்பே இருக்கு, மெட்ரா இந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, திருப்பதி சோ அண்ட் சோ. ஏன்னா திருப்பதிலாம் ஐஐடி வந்திருக்கு, ஏன் வந்திருக்குன்னு தான் தெரியல. ஓகே, ஸோ இப்படி நிறைய ஐஐடி சொல்றாங்கல்ல, அதுல டாப்ல இருக்கக்கூடியது டெல்லி, பாம்பே, சென்னை, ரூர்க்கி இந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் முதல் பத்து இடங்களுக்குள்ள இந்தியாவுக்குள்ள வரணும், வேர்ல்டு லெவல்ல ஒன் ஃபிஃப்டி பிளேஸ்க்குள்ள வரணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அங்க புதுசா நிறைய கோர்ஸ் கொண்டு வர்றாங்க. ஏஐ, சைபர் டெக் செக்யூரிட்டி மற்றும் ரொபாட்டிக்ஸ், இது சம மின்சார வாகனங்கள், இது சம்பந்தமாகலாம் படிப்புகள் கொண்டு வரப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது கொஸ்டின் அண்ணா யூனிவர்சிட்டி சம்பந்தமா வந்திருக்குல்ல, கொஸ்டின் வரும். அடுத்தது லைப்ரரி. அப்ப கண்டிப்பா கொஸ்டின், எப்படி மியூசியம் பார்த்தோமோ அதே மாதிரி லைப்ரரி ஓரியன்டான கொஸ்டின் கேட்பாங்க. எங்கெங்கெல்லாம் லைப்ரரி, இப்ப மதுரையில கலைஞர் நூலகம்னு கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, ரொம்ப அருமையா இருக்கு. நானும் போய் பர்சனலா விசிட் பண்ணேன், நிறைய தடவை விசிட் பண்ணியிருக்கேன், சூப்பரா இருக்குப்பா. அதுவும் நம்ம tnpsc யூபிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு அட்டகாசமா இருக்கு. அந்த மாதிரி சேலம், கடலூர், திருநெல்வேலி இங்கெல்லாம் ஒரு லட்சம் புத்தகங்களோட ஒரு பெரிய லைப்ரரி கொண்டு வரும். எப்படி சென்னையில வந்து அண்ணா சென்டினரி இருக்கு, அதுக்கப்புறம் மதுரையில வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் நூலகம் இருக்கு. அந்த மாதிரி சேலம், கடலூர், திருநெல்வேலியில கொண்டு வர்றாங்க. tnpsc மாணவர்களே பாத்துக்கோங்கப்பா. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா அங்க போயும் பயன்படுத்திக்கோங்க. இப்பவே எக்ஸாம்ல கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது health and family welfare, cancer care, சுகாதாரம் மற்றும் குடும்பத்துல புற்றுநோய் பராமரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை எண்ணூறு படுக்கைகளோட கொண்ட வசதி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்றாங்க, அப்கிரேட் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கொஸ்டின் என்னன்னா, அறிஞர் அண்ணா மெமோரியல் கேன்சர் ஹாஸ்பிட்டல் எங்கப்பா இருக்கு? காஞ்சிபுரத்துல இருக்கு. ஹெச்பிவி தடுப்பூசி, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுக்கிறதுக்காக பதினாலு வயதுடைய சிறுமிகளுக்கு வழங்கப்பட உள்ளது. ஸோ அப்ப ஹெச்பிவி எதுக்காகன்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். ஹெச்பிவி தடுப்பு வேக்சின்ஸ் எதுக்காக, அந்த ஹெச்பிவி உடைய விரிவாக்கம் என்னன்னு தெரியுமா? இல்ல ஹெச்பிவி வைரஸ்னா என்னன்னு தெரியுமா? ஹெச்பிவினா ஹியூமன் பாப்லிமோ வைரஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். ஸோ இது வந்து இது இந்த வேக்சின் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னு இல்லைன்னா பன்னெண்டு அந்த வயசுக்குள்ள கொடுக்கணும். ஆனா நம்ம இந்தியனைசேஷன் சொல்லும் போது பதினாலுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒவ்வொரு டோசேஸ் மாதிரி கொடுப்பாங்கப்பா. ஓகேங்களா? ஸோ இது பத்தின தகவல் நம்ம தனியா பார்க்கலாம். ஸோ இது வந்து அமெரிக்கன் அகாடமிக் ஆஃப் பீடியாட்ரிஷியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேட்டாவா வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ சயின்ஸ் ஓரியன்டாக இந்த கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வயசு பார்த்துக்கோங்க, வேக்சின் எதுக்குன்னு பார்த்துக்கோங்க, அந்த நோய் பார்த்துக்கோங்க. ஹெச்பிவினா சொன்னேன்ல, ஹியூமன் பாப்லி பாப்லி பாப்லிலோமா வைரஸ். ஓகே, அதனுடைய சுருக்கம் தான் ஹெச்பிவி. இது வந்து கேன்சரை உண்டாக்கக்கூடிய ஒரு காமனான வைரஸ். ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு சாதாரணமான வைரஸ்ல, அதாவது புற்றுநோய் உருவாக்கக்கூடிய சாதாரண வைரஸ்.
ஸோ இதை தாண்டி வேற வேற சில வைரஸ் எல்லாம் இருக்கு புற்றுநோய்க்காக. ஸோ அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். ரைட்டு. அடுத்தது ஏர்லி கேன்சர் டிடெக்ஷன், அதாவது ஆரம்ப கால புற்றுநோய் கண்டறிதல். இது வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை மற்றும் மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளில் மேம்பட்ட நோயறிதல் முறைக்கு நூத்தி பத்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அதாவது இப்ப எல்லாமே இண்டஸ்ட்ரி தான், இண்டஸ்ட்ரி இருந்தாதான் ஜிடிபியே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்ப தொழில் மற்றும் உட்கட்டமைப்பு, உட்கட்டமைப்பு நல்லா இருக்கிறதுனால தானே இப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துக்கு அதிகமா தொழில் வந்துகிட்டு இருக்கு. தெலுங்கானா, குஜராத் இதையும் வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். ஏன் பீகார், ஒரிசா, வடகிழக்கு மாநிலங்கள் இங்கெல்லாம் ஏன் போறது இல்லை? அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. ஸோ ரைட். ஸோ அப்போ தமிழ்நாடுல வந்து இது இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் குறை கடத்தி பணி. இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா புரியல, செமி கண்டக்டர் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வர்றாங்க. ஸோ ரூபாய் ஐநூறு கோடி ரூபா, ஐநூறுங்கிறது டைப்பிங் மிஸ்டேக் மிஸ் ஆயிருச்சுப்பா, அதை வந்து மாத்திக்கோங்க. ஐநூறு கோடி ரூபாயில தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஐநூறு ரூபாய் இங்க போயிருச்சு பாருங்க, ஐநூறு கோடி செமி கண்டக்டர் பார்க் வந்து கொண்டு வர்றாங்க. எங்கெங்க? கோயமுத்தூர்ல பல்லடத்துல. ஓகேங்களா? ஸோ கோயமுத்தூர் ஒதுக்கீடு வந்து கோயமுத்தூர் பல்லடம், பல்லடமும் கோயமுத்தூரும் பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. ஸோ ரெண்டு இடத்துல கொண்டு வர்றாங்க. ரைட். ஸோ அப்போ செமி கண்டக்டருங்கிறது ரொம்ப முக்கியமானது. வேர்ல்டே இது இதுக்காக ஓடிட்டு இருக்காங்கங்க செமி கண்டக்டருக்காக. அடுத்தது இந்த செமி கண்டக்டருடைய யூசேஜ் என்னன்னு தெரியுமா? செமி கண்டக்டர் தெரியும், சூப்பர் கண்டக்டர் தெரியுமா? வேர்ல்டே அடுத்து சூப்பர் கண்டக்டர் கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, அடுத்தடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில இதை பத்தி பார்க்கலாம். இப்ப காலனி பூங்காக்கள், ஓகேங்களா, ஃபுட்வேர் பார்க், அதாவது செருப்புக்காக. ஸோ ரெண்டு இடத்துல கொண்டு வர்றாங்க, மதுரை மற்றும் கோயம்புத்தூர். சாரி மன்னிக்கணும், மதுரை மற்றும் கடலூர். இது ஏன் அப்படின்னு கேட்டா இந்த பார்க்னால ரெண்டாயிரம் பணியிடங்கள், வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த லெதர் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறத மையப்படுத்தி இதை யோசிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ராணிப்பேட்டை, வாணியம்பாடி, இந்த இந்த இடங்கள் எல்லாம் நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். கடலூர் மற்றும் மதுரையை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நான் கோயம்புத்தூர்னு டக்குன்னு சொல்லிட்டேன், ஏன்னா மதுரை பக்கத்துலனாலே டக்குன்னு எனக்கு கோயம்புத்தூர் தான் வருது. ஸோ அதை மாத்திக்கோங்க மக்களே. யாராவது மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இருந்தீங்கன்னா அதை மாத்திக்கோங்க. ஸோ திருப்பி சொல்றேன், காலனி பூங்காக்கள் மதுரை மற்றும் கடலூர் ஆகிய இரண்டு இடங்கள்ல புது பூங்காக்கள், காலனி பூங்காக்கள் கொண்டு வர போறாங்க. இருபதாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்க போகுது. சரி, அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இது கொஸ்டினா கண்டிப்பா வரும். நியூ ஏர்போர்ட் இன் தமிழ்நாட்டுல புதிய விமான நிலையங்கள் ராமநாதபுரத்துல ராமேஸ்வர தீவுல கொண்டு வர்றாங்க. ஹைலைட்டா தான், ராமநாதபுரம்னு சொல்லாம ராமேஸ்வரத்திலேயே கொண்டு வர்றாங்க. அடுத்தது ஒன்பதாவது டாபிக், பசுமை ஆற்றல் மற்றும் காலநிலை மாற்றம். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பம்ப் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது பம்ப் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் என்ன சொல்ல அழுத்தப்பட்ட செய்யப்பட்ட சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது குறிப்பாக வெள்ளிமலை மற்றும் ஆழியார் இந்த ரெண்டு இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அழுத்தம் மூலியமாக வந்து பாத்தீங்கன்னா சேமிப்பு. ஓகேங்களா? சுமார் ஆயிரத்தி நூறு மெகாவாட் எங்க வெள்ளிமலையில, ஆயிரத்தி எண்ணூறு மெகாவாட் ஆழியார்ல, இந்த ரெண்டு இடத்துல கொண்டு வராங்க. இங்க ரெண்டுமே டேம் இருக்குல்லப்பா, அது வழியா பண்றாங்க. அடுத்தது பேட்டரி ஆற்றல் சேமிப்பு. ஆஹ் இப்ப இந்த பேட்டரி நம்ம வந்து ரீசார்ஜ் பண்றதுக்காக, அதாவது ரீசார்ஜ்னா மொபைல் ரீசார்ஜ் இல்லை, நம்ம நம்ம போன்ல இருக்கக்கூடிய பேட்டரியை சார்ஜ் பண்ணுவோம்ல, அஸ் வெல் அஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த வண்டியில எல்லாம் இ பைக்ல எல்லாம் பேட்டரியை சார்ஜ் பண்ணுவோம், அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ அந்த பேட்டரி எனர்ஜி ஸ்டோரேஜ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டுல நாலாயிரம் மெகாவாட் அமைப்பாக உருவாக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இந்த ஒவ்வொரு பீச்சுக்கும் நீலக்கொடி சான்றிதழ் கொடுப்பாங்க, ப்ளூ ஃபிளாக் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ரொம்ப நம்ம யூபிஎஸ்சி படிக்கும் போது இருந்தே இது படிச்சிருப்போம். இது இது வந்து பாத்தீங்கன்னா ஆறு நீலக்கொடி கடற்கரையை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்க போறாங்க. அந்த அது என்ன சிக்ஸ் ப்ளூ ஃபிளாக் சர்டிபிகேட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ ப்ளூ ஃபிளாக் பீச்சஸ் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கா, தமிழ்நாட்டுல இருக்கா, எந்தெந்த இதுக்கெல்லாம் இது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஈக்குவல் லேபிள் மாதிரி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் ஆஃப் என்வரான்மெண்ட் எஜுகேஷன் இவங்க தான் இது கொண்டு வர்றாங்க. நம்ம தமிழ்நாடு அப்படின்னு சொல்றதை விட இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒடிசாவில் இருக்கக்கூடிய கோல்டன் பீச், குஜராத்ல சிவராஜ்பூர் பீச், அப்ப சவுத்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ருஷிகொண்டா பீச், அண்ட் வந்து கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா காசர்கோடு பீச், இங்கெல்லாம் இங்க கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா கப்படா பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. இங் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே ப்ளூ ஃபிளாக் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிருச்சு. ஸோ அதனை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மேலும் நிறைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமே வந்து இந்த ப்ளூ ஃபிளாக் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு சொல்றாங்க. ப்ளூ ஃபிளாக் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவல்ல கொடுக்குறாங்கப்பா. ஓகேங்களா? ஸோ இப்போ வேர்ல்டு லெவல்லன்னு சொல்லும்போது இந்தியாவில் எத்தனை ப்ளூ ஃபிளாக் வாங்கியிருக்கு அப்படிங்கிறது நம்ம தனியா இது தனியாவே ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி சொல்லிட்டு வரலாம். இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். ஓகே, டுவெல் ப்ளூ ஃபிளாக் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சஸ் வந்து இருக்கு. ப்ளூ ஃபிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்கு. Blue flag beach, blue flag marinas, blue flag boat, இப்படி நிறைய வந்து இருக்கு. ஸோ அதுல நம்ம நம்ம இந்தியாவில் பன்னெண்டு பீச் வாங்கியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக தமிழ்நாட்டுல மட்டுமே ஆறு கடற்கரை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது டார்கெட்டாவே வச்சிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். இந்த ப்ளூ ஃபிளாக்ல மெரினா இல்லையான்னு கேட்டா மெரினால கூட்டம் ஜாஸ்தி. ஓகே, ஸோ அதாவது எல்லா சுற்றுச்சூழல் சார்ந்த நல்ல விஷயங்கள் உள்ளதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சான்றிதழ் தான் இந்த ப்ளூ ஃபிளாக். தனியாவே நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். சரி, அடுத்தது டிரான்ஸ்போர்ட், அதாவது போக்குவரத்து. மின்சார பேருந்துகள் குறிப்பா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் மூன்று இடங்கள்ல மின்சார பேருந்து பயன்பாடு அதிகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மதுரையில வந்துருச்சுங்க மின்சார பேருந்துகள் எல்லாம் நிறைய இடத்துல பார்க்க முடியுது. Thanks to the Tamil Nadu government. அடுத்தது மெட்ரோ ரயில் விரிவாக்கம் எங்கெங்க வருது? சென்னை, கோயம்புத்தூர், மதுரை. இது ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. வந்தா இன்னும் நல்லா தான் இருக்கும். பன்முக போக்குவரத்து முனையம், மல்டி மாடல் டிரான்ஸ்போர்ட் டெர்மினல், இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில எங்க கொண்டு வர்றாங்க பாருங்க, வாஷர்மேன் பேட், அதாவது வண்ணாரப்பேட்டையில கொண்டு வரப்படும் சொல்லியிருக்காங்க. இது வந்து மல்டி மாடல் டிரான்ஸ்போர்ட் டெர்மினல் கொண்டு வர்றாங்க. அடுத்தது சோசியல் வெல்ஃபேர், சமூக நலனுக்காக மூத்த குடிமக்களுக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து நகராட்சிகள்ல, ஓகேங்களா, ஆக்சுவலா மாநகராட்சி மாவை விட்டுட்டாங்க. ஓகே, மாநகராட்சியில, ஏன்னா மொத்தம் எத்தனை மாநகராட்சி இருக்கு? இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சு மாநகராட்சியில அன்பு சோலை மையம் நிறுவப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எசென்சியலானது. ஸோ இது வந்து ஃபாரின்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. அந்த என்ன சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் செக்யூரிட்டிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அதுல ஒண்ணு நம்ம தமிழ்நாடு பண்ணிட்டு இருக்கு. Hats off to the government. அடுத்தது குழந்தைகள் நலனுக்காக எப்படி வந்து இந்த ஒர்க்கிங் ஏஜ்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு முன்ன பின்ன, அதாவது ரொம்ப வயசானவங்க, குழந்தைகள், இந்த ரெண்டு பேரையுமே இந்த சமூக நலன் கீழே பாதுகாக்கணும். ஸோ அதனால ரெண்டாவது குழந்தைகள், குழந்தைகளுக்காக நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் விரிவு விரிவுபடுத்தப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது கேள்வியாக நிறைய தடவை வந்திருக்கு. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ட்ரைபல் வெல்ஃபேர், பழங்குடியினர் நலனுக்காக சொன்னோமா. ஸோ இப்போ சமூக நலன்ல எத்தனை வருது பாருங்க, ஒன்னு மூத்த குடிமக்கள், இன்னொன்னு குழந்தை, அடுத்தது பழங்குடியின மக்கள். சூப்பர். ஸோ இதுல தோல்குடி திட்டம் நான்கு ஆண்டுகள்ல ஆயிரம் கோடி ஒதுக்கப்படும்னு சொல்லி. ஸோ தோல்குடி திட்டம் கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க, யாருக்குன்னு கேள் கேட்பாங்க. அடுத்தது பனிரெண்டாவது டூரிசம், சுற்றுலா. உங்களுக்கே தெரியும் இந்தியாவிலேயே டூரிசத்துல டாப்ல இருக்கிறது யாரு? தமிழ்நாடு தான். Not only tourism மட்டும் இல்ல, மெடிக்கல் டூரிசத்திலேயே நம்ம தான் டாப். ஏன்னா அவ்வளவு மருத்துவமனை இருக்குங்க. இது ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் விடுங்க, நம்ம பாசிட்டிவாவே பார்ப்போம். சரி, ஈகோ பார்க், சுற்றுச்சூழல் பூங்காக்கள் ஊட்டியில உதகை மண்டலத்துல ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவுல கொண்டு வர்றாங்க. சுற்றுலா உட்கட்டமைப்பை வந்து மேம்படுத்துவதற்காக மகாபலிபுரம், திருவண்ணாமலை, ராமேஸ்வரம், இங்க எல்லாம் ராமேஸ்வரத்துல ஏற்கனவே போ ஏர்போர்ட்டும் வரப்போகுது. ஸோ இதை தாண்டி இந்த இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா வந்து மேம்படுத்துவதற்காக முந்நூறு கோடி ஒதுக்கீடு பண்றாங்க. அடுத்தது ஆஹ் இப்ப எல்லாமே வந்து மனுஷங்களை பார்த்தாச்சு. இப்ப கண்டிப்பாக விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் இருக்கு. இப்ப கால்நடையும் பார்த்துக்கணும் இல்லைங்க, விவசாயத்தோடைய நண்பன்ல. ஸோ அப்ப கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளம் இதுக்காக பாருங்க. ஏன்னா மீன்வளத்துறைன்னு தனியா குரூப் ஃபோர்ல இருக்கு. ஓகே, எல்லா குரூப் டூலையும் வருது. ஓகேங்களா, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் நீங்க எடுத்துக்குவீங்க. ஸோ அப்போ ஜூனியர் அசிஸ்டண்டாவோ இல்லைன்னா வந்து அசிஸ்டண்டாவோ நீங்க வரும். ஸோ ஓகேங்களா. ஸோ அப்ப இந்த மீன்வளத்துல என்னென்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்க. கால்நடை இனப்பெருக்க கொள்கை, இதுக்காக கால்நடை வளங்கள் மேம்படுத்துவதற்காக திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. மீன்வள உட்கட்டமைப்பு, குறிப்பா பதினாலு மாவட்டங்கள்ல மீன் இறங்குதளங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அண்ட் வந்து பாத்தீங்கன்னா வலை பாதுகாப்பு வசதிகள் நிறுவப்படும் சொல்லியிருக்காங்க. எத்தனை மாவட்டம்? பதினாலு. அடுத்தது கைத்தறி மற்றும் ஜவுளி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பவர் லூம் வந்து ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல அப்கிரேட் பண்றாங்க. டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் மிஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல வந்து டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ், அதாவது தொழில்நுட்ப ஜவுளி வந்து பாத்தீங்கன்னா ஊக்குவிக்கிறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது வீட்டு வசதி மற்றும் பொதுப்பணி, மலை பாங்கான பகுதிகளில் குறிப்பா நீலகிரி, ஊட்டி, நீலகிரி, கொடைக்கானல், ஏற்காடு, வால்பாறை இங்கெல்லாம் அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹவுசிங் அண்ட் பப்ளிக் ஒர்க்ஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா முடுக்கி விடப்பட்டிருக்கு அந்த திட்டத்தெல்லாம். ஹில் ஏரியா டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறாங்க. பாரம்பரிய மறுசீரமைப்பு, பதினேழு பாரம்பரிய கட்டமைப்புகளை புதுப்பிப்பதற்காக நூத்தி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. ஹைவே டிபார்ட்மெண்ட்ஸ், ஹைவே டிபார்ட்மெண்ட் சொல்லும் போது உயர்த்தப்பட்ட சாலைகள் திருவான்மையூர்ல இருந்து உத்தண்டி வரைக்கும் ஏற்கனவே நம்ம பார்த்தோமா. ஸோ அதுதான் பதினாலு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர்றாங்க. அடுத்தது ரிங் ரோடு இல்லைன்னா பைபாஸ் சொல்லலாம். ரிங் ரோடு கிடையாது, பைபாஸ் தான். பதினாலு புறவழிச்சாலைகள். ஓகேங்களா. ஸோ சர்க்குலர் பைபாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர்றாங்கப்பா, இது தமிழ்நாட்டுல. அடுத்தது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், பேரிடர் மேலாண்மை ரெண்டு தடவை வந்திருக்கும். அமைச்சர் ரெண்டு தடவை சொல்லியிருப்பாரு, அதனால நாங்களும் ரெண்டு தடவை கொண்டு வந்திருக்கோம். ஓகே, இந்த வெப்ப அலை அது வந்து இப்ப இந்த வெயில் காலங்கள்ல நிறைய இருக்கும்ல, நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அதுக்காக சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பதினோரு நகரங்களுக்கு ஒரு தனி திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அடுத்தது பேரிடர் மேலாண்மை நிறுவனம், சென்னையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை நிறுவனத்திற்கு ஐம்பது கோடி ரூபாய். இப்ப கொஸ்டின் என்னன்னா, தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை நிறுவனம் எங்குள்ளது? சென்னையில இருக்கு. அடுத்தது பினான்சியல் மேனேஜ்மெண்ட், நிதி மேலாண்மைக்காக. இப்ப நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ்எம்இ பத்தி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப இது கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. எவ்வளோன்னு கேட்டா கடன் இலக்கு, நம்ம தமிழ்நாடு தாங்க இதுல ஃபர்ஸ்ட். ஸோ இதுல கடன் இலக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி. நல்லா கவனிங்க, ஒன்பதரை லட்சம் கிடையாது, லட்சம் கோடியாக எம்எஸ்எம்இ மற்றும் எஸ்ஹெச்ஜி, அதாவது செல்ஃப் ஹெல்ப் குரூப்னு சொல்லுவாங்கல்ல, சுய உதவி குழுன்னு சொல்லிட்டு, இவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்தது பாருங்க, ரிசர்வ் வங்கி ஒத்துழைப்போட தான்ப்பா இதெல்லாமே பண்றாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமா கீ ஃபோக்கஸ் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்கோம். ஸோ தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மொழிக்காக என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து ஒரு அஞ்சு விஷயத்தை இங்க வந்து நாங்க கொடுத்தோம். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் மொழி கலாச்சாரத்துக்காக உலக அளவுல தமிழ் மொழி பாரம்பரியத்தை மேம்படுத்துவதற்காக சில திட்டம், மியூசியம் கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் புக்ஸை வந்து டிரான்ஸ்லேட் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். ஓகே, அடுத்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்காக ரோடு, மெட்ரோ ரயில் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுக்காக கொண்டு வர்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சமூக நலனுக்காக பெண்கள், குழந்தைகள், மூத்த குடிமக்கள், விளிம்பு நிலை மக்கள், பழங்குடியின மக்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, ஸோ கிரீன் எனர்ஜி, பசுமை ஆற்றல்னு சொல்லும்போது புதுப்பிக்கத்தக்க பசுமை ஆற்றல், காலநிலை மாற்றம் முயற்சிகள், இதுக்கெல்லாம் கவனம் செலுத்தி இருக்கிறாங்க. அண்டு வந்து இண்டஸ்ட்ரியல் குரோத் அப்படின்னு சொல்லும்போது டெக்ஸ்டைல் பார்க்ல இருந்து நிறைய நம்ம பார்த்திருப்போம். ஓகேங்களா, செமி கண்டக்டர் இது கொண்டு வர்றாங்க, டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் ஃபுட்வேர் பார்க் மதுரையில கொண்டு வர்றாங்க, கடலூர்ல கொண்டு வர்றாங்க, இந்த மாதிரிலாம் பார்த்தோம். ஸோ அப்போ இந்த பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி, சமூக நலன் ஆஹ் சமநிலைப்படுத்துவதற்காகவும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்காகவும் மேம்பாட்டிற்காகவும் விரிவான அறிமு அணுகுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் சொல்லியிருக்கு. ஓகேங்களா? So this budget reflects a comprehensive approach to develop balancing economic growth with social welfare and environment sustainability. So ரொம்ப முக்கியமான விஷயங்க இது எல்லாமே. சின்ன டயத்துல, குறைஞ்ச டயத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ இது சம்பந்தமாக ஒரு எழுபத்தைந்து கேள்விகள் நம்ம பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் நீங்க ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணுங்க. ஸோ எழுபத்தி ஐந்து கேள்விகள் டெடிகேட்டிவா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நம்ம Karpathu ஐஏஎஸ் பண்ணியிருக்கோம். மொத்தம் வந்து பகுதி பதினை ஐம்பத்தி ஐந்து பகுதிகளாக இந்த பட்ஜெட்டை நாங்கள் பிரித்தோம். ஐம்பத்தஞ்சு பகுதியில இருந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ எங்களுடைய இந்த முயற்சிக்கு பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய ஹண்ட்ரட் டேஸ் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகே அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. Karpathu ஐஏஎஸை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வகுப்பில் நாம் இணைய. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.